நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலைபடுகடாம் பகுதியில் வள்ளல் நன்னனை சென்று சந்திக்க கூத்தர்கள் செல்கின்றனர். அப்படி அவர்கள் செல்லும் பொழுது செல்கின்ற வழியில் எத்தகைய விருந்தோம்பலினை பெறுவார்கள் என்பதை இந்த பகுதியானது விளக்கி நிற்கின்றது. இதுதான் நமக்கு பாடத்தில் இருக்கக்கூடிய பாடப்பகுதி, கானவர் தரும் விருந்து. இனி அந்த பாடலின் விளக்கத்தினை மட்டும் காண்போம். நறுமணம் மிகுந்த மலைச்சாரல், அங்கே நெருப்பு போன்று சிவந்த செங்காந்தல் பூவின் அரும்புகளானது நிரம்பி காணப்படுகின்றன. அதனை கண்ட ஆண் பருந்து ஒன்று அதனை தசையென்று கருதி எடுத்துச் செல்கின்றது. எடுத்துச் சென்ற பிறகுதான் தெரிகின்றது அவையெல்லாம் பூக்கள் என்று. உடனே அவற்றை கீழே போட்டு விடுகின்றன. அப்படி போட்ட பூக்கள் எல்லாம் பாறைகளில் சிதறி கிடக்கின்றன. அப்படி சிதறி கிடக்கின்ற அந்த காட்சியானது வேலனானவன் வெறியாட்டு நிகழ்த்தும் பொழுது பூக்களையெல்லாம் சிதறி அழகுபடுத்தி வைத்திருப்பர். அதனை போன்று அந்த செங்காந்தல் மலர்கள் எல்லாம் சிதறி கிடக்கின்றன. செங்காந்தல் மலர்கள் எல்லாம் அந்த பகுதியில் சிதறி கிடப்பதனால் அது திருமண வீட்டினை போன்று நறுமணம் மிகுந்த பகுதியாகவும் அமைகின்றது. இத்தகைய மலைச்சாரலுக்கு அருகில் காணவர்கள் வாழக்கூடிய சிறிய குடியிருப்புகளானது காணப்படுகின்றன. அந்த குடியிருப்புகளுக்கு செல்கின்ற கூத்தர்களுக்கு எவ்வகையான விருந்தோம்பல் கிடைக்கின்றது என்பதை குறித்து இந்த பகுதியானது பேசுகின்றது. காணவர்கள் தேனையும் கிழங்கினையும் பல வகையான இறைச்சிகளையும் சிறிய கண்ணினை உடைய பன்றி இறைச்சியினையும் கொண்டிருக்கின்றனர். அந்த பொருட்களை எல்லாம் அவர்கள் போர்க்களத்தில் இறந்த யானைகளின் தந்தத்தால் காவடி போல தூக்கி கொண்டு வந்து தங்களுடைய இல்லங்களில் வைத்துள்ளனர். அப்படிப்பட்ட காணவர்களின் சிறிய குடியிருப்புகளுக்கு நீங்கள் சென்றால் அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் உங்களுக்கு தந்து விருந்தோம்பலினை செய்வார்கள் என்று இந்த பகுதியானது நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. மாணவர்கள் இந்த பகுதியினை தேர்வில் சிறப்பாக எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.